Hello viewers, Aaha Kalyanam next week new promo. இந்த இடத்துல ரொம்பவே கோவப்படுறாங்க அனாமிகா. ஏன்னா அந்த குழந்தைய பார்க்கும் போதெல்லாம் அனாமிகாவுக்கு சுத்தமாகவே பிடிக்க மாட்டேங்குது. ஏதாச்சும் ஒன்று குழந்தைய வந்து சொல்லி காயப்படுத்திட்டே இருப்பாங்க. அப்போ வந்து மகா இருந்துட்டு, அனாமிகா உன் மனசுல நீ என்ன நினச்சிட்டு இருக்க? அழகி கிட்ட பேச பிடிக்கலன்னா பேசாத இருந்துக்கோ, அதை விட்டுட்டு அழகியோடைய மனசை இந்த அளவுக்கு காயப்படுத்திட்டு இருக்க. ஒவ்வொரு டைமும் நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், அவளை ஏதாச்சும் ஒன்று சொல்லி அவளை நீ கஷ்டப்படுத்திட்டே இருக்கன்றாங்க. இங்கே பாரு அனாமிகா, நீ பண்ணுறது சரியில்லை அப்படின்றாங்க. இங்கே பாருங்க, அந்த குழந்தை இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு சுத்தமாகவே பிடிக்கலன்றாங்க. அது என்னவோ இப்படி பண்ணுறது எனக்கு ரொம்ப கோவமாக வருதுன்னுவாங்க. உடனே பாட்டியில் வராங்க, அனாமிகா குழந்தைங்க மேலே பாசமாக இருக்கணும், அதை விட்டு இப்படியெல்லாம் பண்ணாதுன்னு சொல்கிறாங்க. குழந்தைகிட்ட பேச பிடிக்கலையா, அப்படி பேசாத, அந்த பாட்டுக்கு அது விளையாடிட்டு போதும், உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னுவாங்க. அது கத்துறதுல எல்லாருக்குமே டிஸ்டர்பாக இருக்குது, யாருமே நிம்மதியாக தூங்க முடியல, யாராலையும் ஒர்க்கும் பண்ண முடியலன்றாங்க. இங்கே பாரு, குழந்தைங்கன்னா அப்படிதான் சரியா, குழந்தைங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது, தேவையில்லாத நீ அது இதுன்னு பேசிட்டு இருக்காதுன்ட்டு அனாமிகாவை பிடிச்சி திட்டு விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அனாமிகா செம கடுப்பாய் போகிறாங்க. இந்த குழந்தைய பார்த்தாலும் ஏன் அனாமிகா இந்த அளவுக்கு டென்ஷன் ஆகணும், ஏன் இந்த அளவுக்கு கோவா கோவமாகணும்னு மகா யோசிக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி ஏதாச்சும் ரகசியம் இருக்க போதான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.